Law is a very powerful weapon.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
மக்களவையில மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் மிக கடுமையான எதிர்வினையாற்றியிருக்காங்க. அது என்ன வக்ஃபு வாரிய சட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல தான் இந்த வக்ஃபு வாரிய சட்டம் அப்படின்றது நிறைவேற்றப்பட்டு இப்ப நடைமுறையில இருக்கு. வக்ஃபு அப்படின்னா அரபிக் மொழியில ஒரு சொத்தை ஒரு மதத்திற்காகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக தானமாக கொடுப்பதுதான் இந்த வக்ஃபு அப்படின்ற சொல்லுடைய அர்த்தம். இப்ப இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் கொடுத்த சொத்துக்களை இந்த வக்ஃபு வாரியம் தான் பராமரிக்கிறாங்க. இது தேசிய அளவில் ஒரு கவுன்சிலாகவும் ஒவ்வொரு மாநிலங்களையும் யூனியன் பிரதேசங்களையும் ஒரு வாரியமாகவும் வக்ஃபு வாரியமாகவும் செயல்படுது. இந்தியா முழுமைக்கும் மொத்தம் முப்பது வக்ஃபு வாரியங்கள் அப்படின்றது இருக்கு. சரி, இதனுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நாடு முழுவதும் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு சொத்துக்கள் இருக்கு. இந்த சொத்துக்களை பராமரிக்கிறதும் அதை பாதுகாப்பதும் அதுல ஏதான சிக்கல் இருந்தா அதை தீர்த்து வைப்பதும் தான் இந்த வக்ஃபு வாரியத்துடைய மிக முக்கியமான பணிகள். இப்ப மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்தங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, இதை ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியத்தை ஒருங்கிணைத்து ஒரு சென்ட்ரலைஸ் ஆக்க போறதுதான், ஒரு ஒருங்கிணைப்பு ஆக்க போறோம் அப்படின்றதான் இந்த திருத்தம் சொல்லக்கூடிய முதல் செய்தியாக இருக்கு. இனிமேல் வக்ஃபு வாரியத்துல தனிப்பட்ட முறையில நீங்க லெட்ஜர் மெயின்டைன் பண்ண வேண்டாம். இனிமேல் எல்லாமே முறைப்படி பத்திரப்பதிவு துறையில எந்த மாதிரியான ஒரு மெயின்டைன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பதிவு செய்வது கட்டாயம் அப்படின்ற ஒரு திருத்தமும் இந்த சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இஸ்லாமியர்கள் அல்லாத ஒரு உறுப்பினரையும் சேர்க்கக்கூடிய வகையில இந்த சட்ட திருத்தம் வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அதாவது இந்து சமய அறநிலையத்துறையில எப்படி இந்து அல்லாத ஒருத்தர் உறுப்பினராக முடியாதோ அதுக்கு மாற்றாக வக்ஃபு வாரியத்துல இஸ்லாமியர் அல்லாத ஒருத்தரும் உறுப்பினராக முடியும் அப்படின்னு இந்த சட்ட திருத்தம் சொல்லுது. முதல் முறையாக இந்த வக்ஃபு வாரியத்துல உறுப்பினர்களாக பெண்களும் சேரலாம் அப்படின்றதுதான் இந்த திருத்தம் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான அம்சமாக இருக்கு. இனிமேல் வக்ஃபு வாரியம் ஈட்டக்கூடிய எல்லா சொத்துக்களும் வரவு செலவு கணக்குகளும் ஒரு தணிக்கை சிஏஜி மாதிரி ஒரு அமைப்பால தணிக்கை செய்யப்படணும் அப்படின்றதும் இந்த திருத்தம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயமாக இருக்கு. சரி, இதுக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதுல இருக்கக்கூடிய லீகலான விஷயம் என்ன அப்படின்னா, இனிமேல் வக்ஃபு வாரியம் சொல்றதுதான் இறுதி முடிவு அப்படின்னு கிடையாது. ஒருவேளை அதுல ஆட்சேபனை இருக்கு அப்படின்னா அவங்க நீதிமன்றத்திற்கும் போலாம். நிர்வாக ரீதியாக இந்த நிலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் சொல்றதுதான் இறுதி முடிவா எடுத்துக்க முடியும் அப்படின்றது நாற்பத்தி இரண்டு திருத்தங்கள்ல முக்கியமான திருத்தங்களா பார்க்கப்படுது. சரி, இதுக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் என்னென்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இது ஒரு சிறுபான்மையினர் உரிமை பறிக்கக்கூடிய செயல், அவங்க விவகாரத்துல தலையிடக்கூடிய செயலா இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு அதிகார குவிப்போடைய முதல் நடவடிக்கை, கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் இது நீர்த்து போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. மக்களவையில இந்தியா கூட்டணி சார்பாக நிறைய கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதுல கவனம் ஈர்த்த எதிர்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியோட எதிர்ப்பு, திமுகவும் இதற்கு இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள், மற்ற இடதுசாரி அமைப்புகள் போன்ற நிறைய கட்சிகள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சோ இதன் காரணமாக இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா அப்படின்றது நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.